ஆண்டவரும் இரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்து நாமத்தினால் HOUSE OF PRAYER யூடியூப்புகளாய் இணைந்து கொள்கிற யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் என்னோடு உங்களோடு கூட இருந்து நடத்தி செல்லுகிற நல்ல தெய்வத்தை நானும் நீங்கள் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாட்களிலே தேவனை சார்ந்து தேவனோடு கூட வாழுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவன் தன்னுடைய அதிகாரத்தை கொடுத்து எதுவும் எங்களை சேதப்படுத்தாதபடி நடத்தி செல்ல அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். இன்றைய நம்முடைய வாழ்க்கையிலே எவ்வளவு அதிகாரங்களை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். அந்த அதிகாரங்களையும் தேவ வல்லமையையும் தேவன் கொடுத்ததான மேன்மையான காரியங்களை குறித்து தேவ பிள்ளைகளாகிய நாங்கள் உணர்வில்லாதவர்களாய் பலனற்று நம்பிக்கை இழந்த ஒரு சூழ்நிலைகளோடு கூட நம்முடைய வாழ்க்கையை நாம் நடத்தி செல்லுகிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை அழைத்து தன் சகல அதிகாரங்களை கொடுத்து எல்லாவற்றிலும் மேன்மையான உயர்வான நல்ல கிரிகைகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். எப்பொழுதெல்லாம் நீங்கள் தேவன் தந்த அதிகாரத்தை எடுத்து அந்த அதிகாரத்தின்படி நீங்கள் செபிக்க ஆரம்பிக்கிறீர்களோ, அந்த அதிகாரம் உள்ள ஜெபம் மேன்மைகளை கொடுக்கும், அதிகாரம் உள்ள ஜெபம் உயர்வை கொடுக்கும், அதிகாரம் உள்ள ஜெபம் ஆசீர்வாதத்தை கொடுக்கும், அதிகாரம் உள்ள ஜெபம் தடைகளை நீக்கும். எனவே நாங்கள் எல்லாரும் அவர் கொடுத்த அதிகாரத்தை எடுத்து நாங்கள் தேவ சமூகத்திலிருந்து ஜெபிக்க தேவன் விரும்புகிறார். எனவேதான் லூக்கா எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் இப்படியா சொல்லுகிறது. இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதித்து சத்துருடைய சகல வல்லமையை மேற்கொள்ளுகிற அதிகாரத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. எனவே பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் சத்துருக்களை மேற்கொள்ளுகிற சகல அதிகாரங்களையும் தேவனுடைய பிள்ளைகளாகிய எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கிறார். எனவே நீங்கள் அதிகாரத்தை எடுத்து செபிக்க ஆரம்பிங்கள். அவர் அதிகாரத்தின்படி தேவ சமூகத்தில் நிற்க உங்கள் வாழ்க்கையை ஒப்புக் கொடுங்கள். ஏனென்றால் ஆண்டவர் சும்மாவல்ல, எங்களை அழைத்து தன் அதிகாரத்தை கொடுத்து அதிகாரத்தின் அபிஷேகத்தை கொடுத்து எங்களை முன்பாய் இருக்கிற எல்லா தடைகளை உடைத்து மேற்கொள்ளுகிறதான வல்லமையின் அதிகாரத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். எனவே தேவ அதிகாரத்தை பெற்று நீங்கள் செபிக்கிற போது எந்த ஒரு சத்துருடைய வல்லமைகள் மேற்கொள்ளாதபடி தேவன் எல்லா தீங்குக்கும் விலக்கி காத்துக்கொள்ள உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அதனால் தான் சொன்னார், எதுவும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்கள் அதிகாரத்தை எப்படி எடுத்து ஜெபிக்கிற போது, நீங்கள் வார்த்தைகளை பிடித்து ஜெபிக்கிற போது, நீங்கள் உங்கள் வாக்குத்தத்தங்களை பிடித்து ஜெபிக்கிற போது, எங்கள் எதிராக எழும்புற சத்துரு பிசாசின் கிரிகளை நீங்கள் எதிர்த்து நிற்க ஜெபிக்கிற போது, நீங்கள் ஜெபிக்கிற போது தேவன் பலத்த கிரிகளை வெளிப்படுத்தி அவர் என்னுடைய தேவன் என்றும் நாங்கள் உங்கள் அவருடைய பிள்ளை என்றும் உங்களை விளங்கத்தக்கதாய் தேவன் கிரியை செய்வார். எனவே நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் சோர்ந்து போகாதீங்க. பிசாசானவனுக்கு நீங்கள் பயப்படாதபடி, பிசாசானவனுக்கு நடுங்காதபடி, நீங்கள் எப்பொழுதெல்லாம் அவனை எதிர்த்து நிற்கிற போது அவன் அப்பொழுது உங்களை எங்களை விட்டு ஓடி போவான். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, அந்த வார்த்தை சொல்லு, இதோ சர்ப்பங்களை தேள்களை மிதித்து சத்துருடைய சகல வல்லமையோடு மேற்கொள்ளும் அதிகாரத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்றார். எனவே நீங்கள் அதிகாரம் கொடுக்கப்பட்டவர்கள் அதிகாரத்தை பெற்றுக் கொள்ளும்படி ஆண்டவர் விரும்புகிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, எப்பொழுதும் தேவ பிள்ளைகள் தங்கள் அதிகாரத்தை எடுத்து ஜெபிக்க ஆரம்பிக்கிறார்களோ, எப்பெல்லாம் அதிகாரங்களை தங்கள் கரங்களில் எடுக்கிறார்களோ, அப்பொழுது சகல சத்துருடைய வல்லமைகள் உடைக்கப்படும், சகல சத்துருடைய கோட்டைகள் உடைக்கப்படும், சகல சத்துருடைய தடைகள் உடைக்கப்படும், எங்களை எதிராக எழும்புகிற ஆவிகள் கட்டப்படும். அவருடைய பலன் எங்களை சூழ்ந்து கொள்ளுகிற போது எதிலும் எங்களை சேதப்படுத்தாதபடி அவர் காத்து நடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். எனவேதான் வார்த்தை சொல்லுகிறது, எதுவும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. பிரியமான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை சேதம் வருகிறது போல தெரிகிறதா? ஒருவேளை வேதனை வருகிறது போல தெரிகிறதா? ஒருவேளை தோல்வி வருகிறது போல தெரிகிறதா? ஒருவேளை நீங்கள் திகிலோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? தேவனுடைய வார்த்தை உங்களை நோக்கி தான் வருகிறது. ஆண்டவர் சொன்னார், எதுவும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. அது வியாதியா இருக்கலாம், வியாகுலமா இருக்கலாம், போராட்டம் இருக்கலாம், கண்ணீரா இருக்கலாம், கவலைகளா இருக்கலாம், இந்த சத்துருவால் வருகிற வேதனையா இருக்கலாம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, எதுவும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, நானும் நீங்களும் ஆராதிக்கிற தெய்வம் சர்வ வல்லமை படைத்தவர். நானும் நீங்களும் ஆராதிக்கிற தெய்வம் உலகத்தை தன் கரங்களில் ஏந்தி வைத்திருக்கிறவர். வானவின் சிங்காசன பூமியினுடைய பாதபடி என்று சொன்னவர், மனுஷன் உண்டான உண்டுக்குள் வரமாட்டேன் என்று சொன்ன தெய்வம் எனக்குள் உங்களுக்குள் வாழுகிற தெய்வமாயிருக்கிறார். ஆண்டவர் வார்த்தை சொல்லுகிறது, நான் உங்களுக்கு உலாவி உங்கள் தேவனாயிருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் எனக்கும் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்கள் அவரை அதிகாரத்தோடு அவர் சமூகத்தில் ஜெபிக்கிற போது, அதிகாரத்தோடு சத்துருவை எதிர்த்திருக்கிற போது, உங்கள் எதிராக எழும்புற பலவானை கட்டுகிற போது, தேவன் சகலவற்றையும் செய்து முடித்து எங்களுக்காய் உங்களுக்காய் கிரியை செய்ய உண்மையுள்ளவராய் இருக்கிறார். எனவே அதிகாரங்கள் எடுத்துக் கொள்ளுங்க. சர்ப்பங்களைப் போல மனுஷனாய் இருக்கலாம், தேள்களைப் போல வார்த்தையினால் குத்துகிற மனுஷனாய் இருக்கலாம். எவர்களும் எங்களை சேதப்படுத்தாதபடி காக்கும் கடவுள் என்னோடு உங்களோடு கூட இருக்கிறார். எனவே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஏதோ ஒரு தேசத்தின் மூலையிலே அதிகாரம் இல்லாதபடி ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? தேவன் கொடுத்த அதிகாரத்தை எடுங்க. மோசேயை பார்த்து கர்த்தர் கேட்டார், கரங்களில் என்ன இருக்கிறது என்று சொன்னபோது ஆண்டவரே என்னிடத்தில் கோல் இருக்கிறது என்று சொன்னார். எனவே எப்பொழுது அவன் கோல்கள் போடப்பட்டதோ அப்பொழுது சர்ப்பமாய் மாறினது, சர்ப்பம் எடுக்கப்பட்டதோ அங்கு கோலாய் மாறினது. அதுதான் தேவன் மோசே கொடுத்த அதிகாரம். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களுக்குள் இருக்கிற சகல கிரிகளை வைத்துக் கொண்டு உங்களை ஆசீர்வதித்த தேவனால் முடியும். எனவே அவரை நம்பும் போது, அவரை சார்ந்து கொள்கிற போது அதிகாரத்தை எடுத்து ஜெபியுங்க. கர்த்தர் மேன்மைகளை கொடுப்பார். நீங்கள் செய்யும் தொழிலாய் இருக்கலாம், நீங்கள் போகிற பிரயாணங்களாய் இருக்கலாம், நீங்கள் படுகிற பிரயாசமாய் இருக்கலாம். தடையா, போராட்டமா, வியாகுலமா, சஞ்சலமா, அதிகாரத்தை எடுத்து முதல் ஜெபித்து பாருங்க. தேவன் மேன்மையுள்ள காரியங்களை செய்வார். ஒன்று மட்டும் நிச்சயம், எதுவும் எங்களை சேதப்படுத்த மாட்டாது. என்னோடு கூட இருக்கிற தெய்வம் எல்லா சூழ்நிலைகளுக்கும் என்னை உங்களை தப்பித்து விடுதலையாக்க இருக்கிறார். எனவே என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்க. எந்த ஒரு சத்துருடைய வல்லமையா இருக்கலாம், எந்த சர்ப்பமா இருக்கலாம், எந்த தேளின் கிரிகைகளா இருக்கலாம், உங்களையோ என்னையோ மேற்கொள்ளாதபடி காக்கும் கடவுள் எங்களுக்கு கூட இருக்கிறார். உங்களுக்குள் வாசமாய் இருக்கிறார். உலக ரட்சகர் உங்களுக்குள் இருக்கிறார். உங்களோடு தான் இருக்கிறார். உங்கள் பிள்ளைகளோடு இருக்கிறார். உங்கள் சந்ததிகளோடு இருக்கிறார். உங்களோடு இருப்பேன் என்று சொன்ன தேவன் சொன்னார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. பிரியமானவர்களே, எவ்வளவு ஒரு பெரிய வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தை பிடித்துக் கொள்ளுங்க, ஜெபிக்க ஆரம்பிங்க. இன்று முதல் கர்த்தர் வெற்றி சிறக்க பண்ணி ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராயிருக்கிறார். என்னோடு கூட தேவனை நோக்கி ஜெபம் பண்ணுங்க. பரிசுத்த நிறைந்த ஆண்டவரே, இந்த வேளைக்காய் நன்றியுள்ள இருதயத்தோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதித்து சத்துருடைய வல்லமைகளை மேற்கொள்ளும் அதிகாரத்தை நான் உங்களுக்கு தருகிறேன். எதுவும் உங்களை சேதப்படுத்தாது என்ற வார்த்தையின்படி எதுவும் எங்களை சேதப்படுத்தாதபடி கிருபையின் கரத்தினால் மூடி பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, சத்துருக்களை போல மனுஷர்கள், ஆண்டவரே, தேள்களை போலதான வார்த்தைகள் எங்கள் வாழ்விலே மேற்கொள்ளாதபடி எல்லா தீங்குக்கும் ஆண்டவரே எங்களை விலக்கி காத்துக் கொள்ளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த சத்தத்தை யாரெல்லாம் எங்கள் தேசங்கள் மூலைகளில் இருந்து வேதனையோடு போராட்டத்தோடு ஆண்டவரே உம்முடைய சமூகத்தை நோக்கி கதறி ஜெபிக்கிறார்களோ அந்த அதிகாரத்தின்படி ஜெபிக்கிற போது அற்புதங்கள் நடக்கட்டும், தடைகள் உடைக்கப்படட்டும், காரியங்கள் வாய்க்க பண்ணப்படட்டும். ஆண்டவர் உம்முடைய சமூகம் என்றென்றைக்கும் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கும்படி ஆண்டவரும் இரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் திருக்கரங்களில் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, கலங்காதீங்க. கர்த்தர் எனக்கு உங்கள் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அதிகாரத்தை பிடித்து ஜெபிங்க, வெற்றியை கர்த்தர் சிறக்க பண்ணுவார். God bless you. கர்த்தர் நடத்துவாராக.